பீகார் ஓவர் தமிழ்நாட்டுக்கு படையெடுங்கள், மொத்தமாக பெரும் டீமை அனுப்பும் அமித்ஷா. பீகார் தேர்தலில் NDA வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பாஜக பெரிய அளவிலான கட்சி விரிவாக்கத்திற்கு தயாராகி வருகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல பாஜக தலைவர்களையும் வியூக நிபுணர்களையும் அடுத்த சில மாதங்களுக்கு தமிழ்நாட்டில் கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளதாக டெல்லியில் இருந்த மூத்த தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். கட்சி வட்டாரங்களின்படி பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டு பல முக்கிய பாஜக தலைவர்கள் இப்போது தமிழகத்துக்கு மாற்றப்பட உள்ளனர். இந்த தலைவர்களின் களப்பணி, வாக்குச்சாவடி மேலாண்மை, வாக்காளர் ஆலோசனை மற்றும் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை மேற்பார்வையிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாநிலத்தின் கட்சியின் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க பாஜக முயற்சிப்பதால் வலுவான கள இருப்பு வெற்றிக்கு வழிவகுக்கும், வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. நிதிஷ்குமாரின் பத்தாயிரம் கொடுக்கு அரசு வேண்டுமா, இல்லை சட்டம் ஒழுங்கு இல்லாத அரசு வேண்டுமா என்ற முழக்கம் பரவலாக மக்களை சென்றடைந்தது. குறிப்பாக பத்தாயிரம் திட்டம் ஒன்று புள்ளி மூணு கோடி பெண்களுக்கு நேரடியாக பயனளித்ததால் பெண் வாக்காளரிடையே நிதிஷின் செல்வாக்கு வலுப்பெற்றது. இது எழுபத்தொரு சதவீதத்திற்கும் அதிகமான பெண்கள் வாக்களிப்பதற்கான முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் பிரதமர் modi தனது தேர்தல் பிரச்சாரங்களில் கட்டா, துளனி, ரங்கதாரி என்று பேசியது ராஷ்டிர ஜனதா தளம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பீகாரில் ஜங்கல் ராஜ் திரும்பும் என்ற பயத்தை வாக்காளரிடையே ஏற்படுத்தியது. modiயின் பிரச்சாரம் இத்தகைய பதற்றத்தை மக்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்தது. மேலும் நூற்றி இருபத்தைந்து யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் கிராமப்புறங்களில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. மின் கட்டணம் செலுத்த வேண்டிய தேவை இல்லாததால் கிராம மக்கள் இதை ஒரு வரப்பிரசாதமாக கருதினர். இதனுடன் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி முதியவர்களுக்கான ஓய்வூதியத்தை நானூறிலிருந்து ஆயிரத்தி நூறாக உயர்த்தியது நிதிஷ்குமாரின் அறிவிப்பு. முதியவர்களிடையே இது பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியது. இந்த திட்டத்தை அவர்கள் நிதிஷின் பெரிய பரிசாக கருதினர். இதே போன்ற முக்கியமான வாக்குறுதிகளை, அரசியல் திட்டங்களை தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் பாஜக செயல்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக பல முக்கிய தலைவர்கள் டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு விரையும் வாய்ப்புகளும் உள்ளன.